Welcome back to my channel. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் குருமா செய்ய போகிறோம். நம்ம வந்து காலிஃப்ளவர் ஒன்று வாங்கிட்டு வந்தோம். அதை வந்து கட் பண்ணி எப்படி க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம குருமா செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நல்லா சின்ன சின்ன பீஸாக அந்த காம்போடு கட் பண்ணிக்கலாம். காம்பு இல்லைன்னா காலிஃப்ளவர் வேஸ்ட்டு. நீட் நீட்டாக காம்போடு அழகாக கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதை வந்து நம்ம வந்து சுடு தண்ணியில் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு காய வச்ச சுடு தண்ணியில் இந்த பூவை போட்டு நம்ம கழுவுனா இதில் இருக்கிற சின்ன சின்ன பூச்சி புழு எல்லாமே அதில் செத்துடும். அதுக்கப்புறமா சுத்தமாகிடும். இப்போ நம்ம பூவை கட் பண்ணிக்கிறோம். நல்லா அந்த குருமாவுக்கு தேவையான அளவுக்கு நல்லா சின்ன சின்ன பீஸாக அழகாக கட் பண்ணிக்க. பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சிட்டோம். அதில் வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டோம். இதில் லைட்டாக மஞ்சள்தூள் போட்டுங்க. போட்டுட்டு நம்ம பாருங்கள், சின்ன சின்னதாக கட் பண்ண அந்த காலிஃப்ளவர் பூவை வந்து இந்த சுடு தண்ணியில் நம்ம போட்டோன்னு வச்சுக்க, மஞ்சாத்தூள் உப்பு இருக்கிற இந்த சுடு தண்ணியில் போட்டு எடுத்தோம்னா மஞ்சாத்தூள் ஆல்ரெடி கிருமி நாசினி, அந்த உப்பு இதெல்லாம் பார்த்திங்கன்னா அது உள்ளே இருக்கிற பூச்சி புழு சாகடிச்சிடும். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெஷ் ஆகிடும் பூ. நம்ம அதுக்கப்புறம் சமைக்கலாம். பாருங்கள், அந்த சுடு தண்ணி அந்த உப்பு இதில் வந்து நம்ம காலிஃப்ளவர் போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் அதிலே ஊற விட்டோம்னா அந்த பூவில் இருக்கிற கிருமிங்க அந்த பூச்சி புழு இதெல்லாம் செத்துடும். அதுக்கப்புறமா அதை எடுத்து நம்ம குருமா செய்யலாம். ஒரு பத்து நிமிஷம் அந்த தண்ணியில் சுடு தண்ணியில் ஊற வச்சுடுங்க. குருமாவுக்கு வந்து நம்ம மசாலா அரைக்க போகிறோம். இதில் ஒரு பெத்த இஞ்சி, ஒரு முழு பூண்டு தோல் உரிச்சிட்டு அது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பட்டை, ஒரு நாலு கிராம்பு, ஸ்டார் பீஸு ஒரு மூணு பீஸு, பிரிஞ்சி இலை ஒரு ரெண்டு, ஒரு பாதி மூடி தேங்காய், ஒரு மீடியம் சைஸ் தேங்காயில் வந்து ஒரு அரை மூடி தேங்காய், அதையும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கடலை, ஒற்றை கடலை, ஒரு ஸ்பூன் கசகசா, இதில் வந்து ஒரு பச்சை மிளகா ஒரு ரெண்டு நம்பர் சேர்த்துங்க, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, கடலை, தேங்காய், இஞ்சி, பூண்டு எல்லா மசாலாவும் நம்ம அரைச்சிக்கலாம்.
பாருங்கள், நம்ம வந்து மசாலா எல்லாத்தையும் நம்ம நல்லா அரைச்சிட்டோம். அரைச்சி இதுக்கப்புறம் வந்து குருமா எப்படி சேர்த்து வாங்க பார்க்கலாம். காலி காலிஃப்ளவரில் வந்து நம்ம குருமா செஞ்சுன்னுக்குறோம். அடுப்பு பற்ற வச்சு கடாயை வச்சிட்டோம். கடாயில் வந்து கோல்டு வின்னர் எண்ணெய் நூறு எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், பட்டை, ஸ்டார் பூ, கிராம்பு, பிரிஞ்சி இலை எல்லாம் ஒரு ரெண்டு நம்பர் மூணு நம்பர் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு நாலு வெங்காயம் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி நாலு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த குருமாவில் வந்து பார்த்திங்கன்னா பட்டாணி ஊற வச்சு அதையும் சேர்த்துக்கலாம். அது வீட்டில் இருந்தால் நீங்கள் அதையும் சேர்த்துங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம இந்த உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து கட் பண்ணி நல்லா வேக வச்சு வச்சுக்கிறோம். வேக வச்சு அதை தோல் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை நம்ம மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதக்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அந்த உருளைக்கிழங்கு நம்ம சேர்த்தோம்னா கட் பண்ணி நம்ம அதை சேர்த்தோம்னா அந்த மாவு தன்மை வந்து நல்லா அந்த குழ குழப்பு கொடுக்கும். குருமா வந்து ரொம்ப திக்னஸாக இருக்கும். இதாக கூட வந்து நம்ம பீன்ஸு, கேரட்டு, நூக்குலு, சவுச்சவு இதெல்லாம் கூட கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். குருமாவில் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குருமா வீட்டில் செஞ்சீங்கன்னா இதெல்லாம் இருந்தால் கேரட்டு, பீன்ஸு, நூக்குலு, சவுச்சவு இந்த காய்ங்கெல்லாம் இருந்தால் கூட அடிஷ்னலாக சேர்த்துங்க. இந்த உருளைக்கிழங்கு தோலை நல்லா எடுத்துட்டு அதை சின்ன சின்னதாக நம்ம மசிச்சுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. ஒரு நாலு தக்காளி அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம இதிலே சேர்த்துக்கலாம். இது நம்ம வந்து ஹோட்டல் ஸ்டைலில் செஞ்சுன்னு இருக்கோம் குருமா, காலிஃப்ளவர் குருமா. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கெல்லாம் அருமையாக இருக்கும். இந்த குருமா மசாலா, ஸ்பெஷல் மசாலா இது ஆல்ரெடி நம்ம சொல்லியிருப்போம் என்னென்ன போட்டுக்கிறோன்னு. அந்த அரைச்ச குருமா மசாலா வந்து நம்ம இந்த எண்ணெயிலே நம்ம சேர்த்துக்கலாம். அரைச்ச மசாலாவை இந்த வெங்காய தக்காளி அந்த வதங்கந்தா கூட சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி, பரோட்டா, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, இடியாப்பம், இது எல்லாத்துக்குமே ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கிற காலிஃப்ளவர் குருமா. மிளகாய்த்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம் மிளகாய்த்தூள். பாருங்கள், இந்த மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம குருமாவுக்கு தேவையான அளவு, திக்னஸுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மிச்சமாக தண்ணி சேர்த்துங்க. இப்போ இதில் வந்து நம்ம உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் எல்லாம் சேர்க்க போகிறோம். இதெல்லாம் நம்மளுக்கு வெந்து அந்த மசாலா பச்சை வாசனை போர்த்தாங்க போர்த்தாங்களே நம்மளுக்கு வந்து அது சுண்டி வந்தால் நம்மளுக்கு திக்னஸ் ஆகிடும். அதனால் தண்ணி வந்து கொஞ்சம் மிச்சமாக சேர்த்துங்க. இதில் வந்து இப்போ நம்ம எதுவுமே சேர்க்காத இப்படியே விட்டுட்டோம்னா இதுதான் வெஜ்ஜு குருமா. இப்போ காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு சேர்க்காத இது இப்படியே பிளைனாக விட்டால் பிளைன் குருமா, இது வெஜ்ஜு. இதில் நம்ம வந்து காலிஃப்ளவர் சேர்க்கறதுனால இது காலிஃப்ளவர் குருமா. பாருங்க, சுடுதண்ணியில் போட்டு கழுவி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா அந்த காலிஃப்ளவர். இன்னும் நம்மளுக்கு திக்னஸ் வேணால் உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு சேர்த்துக்கலாம். இப்போ இதாக கூட நம்ம வந்து சிக்கன் மட்டன் எதுனா சேர்த்தா அது வந்து நான்வெஜ்ஜு. இதில் வந்து அந்த நம்ம மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டோம். இது வெந்து நம்மளுக்கு அந்த பச்சை வாசனை பொறுத்தவரை நம்மளுக்கு திக்னஸ் ஆகிடும். இதில் வந்து கொஞ்சம் புதினா த மேலே தூவிக்கலாம். கொத்தமல்லி, புதினா அது ரெண்டுத்தையும் நம்ம தூவிக்கலாம். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இந்த குருமா வந்து கொதித்து நல்லா வரணும். பாருங்க, காலிஃப்ளவர் குருமா நல்லா கொதிச்சுன்னு இருக்குதுங்க. நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம வந்து இந்த குருமா செய்யணும். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டோம்னா இதில் வந்து நம்ம கடலை அரைச்சி ஊற்றிருக்கிறோம், உருளைக்கிழங்கெல்லாம் போட்டுருக்குறோம். அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உடனே குழ குழப்பாக திக்னஸ் ஆகிடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சா தான் காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கெல்லாம் அழகாக வெந்து வரும். காலிஃப்ளவர் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் தேவையில்லை, இருந்தாலும் லோ ஃப்ளேமில் வச்சு தான் இது பண்ணணும். இல்லைன்னா இல்லைன்னா குருமா பார்த்திங்கன்னா கட்டி போட்டுரும், கட்டி கட்டி ஆகிடும் கடலை இருக்கிறதுனால.
பாருங்கள், குருமா வந்து நல்லா லோ ஃப்ளேமில் நல்லா கொதிச்சு நல்லா வெந்துடுச்சுங்க. நீங்களும் வந்து இந்த மாதிரி சப்பாத்தி, பரோட்டா, இந்த மாதிரி இட்லி, தோசை, இடியாப்பம் எதனா நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்ணுன்னா இதே மாதிரி காலிஃப்ளவர் வந்து சூப்பராக சுவையாக வந்து குருமா செஞ்சு சாப்பிடுங்க. இது வந்து நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் செஞ்சுக்கிறோம். நம்ம ஒரு பூ தான் வாங்கிட்டு வந்தோம் காலிஃப்ளவரு. அதுக்கு என்னென்ன அளவில் மசாலா போட்டோமோ அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் குருமா. இந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். சூப்பரான சுவையான அல்டிமேட்டான காலிஃப்ளவர் குருமா தயாராகிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். நன்றி. பாருங்கள், நம்ம எதிர்பார்த்த காலிஃப்ளவர் குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ திக்னஸாக வந்துக்குது பாருங்கள். நல்லா காலிஃப்ளவர் எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்கள், எவ்வளோ திக்னஸாக வந்துக்குது பாருங்கள். நம்ம கடல இந்த உருளைக்கிழங்கெல்லாம் சேர்த்தோம்னா குழ குழ குழன்னு திக்காக வந்துருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிடலாம். இந்த மாதிரி தான் இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்படி இருந்தால் தான் நம்ம வந்து சப்பாத்தி இதுக்கெல்லாம் நம்மளுக்கு காம்பினேஷன் நல்லாயிருக்கும். பாருங்கள், அல்டிமேட்டான காலிஃப்ளவர் குருமா தயாராகிடுச்சு. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குதுங்க.